Welcome to my channel, my subscribers. Thank you. This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing work from home opportunity. Mobile based part-time job, makers and job seekers, student. Your free time to earn. No selling, no referral. A Facebook, Instagram.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
மை சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். முதுமையில் வரக்கூடாது வறுமை, வரவேண்டியது பொறுமை, நிதானம். வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும். ஆம், சரிதான். அதில் இன்பமும் துன்பமும் கலந்து வருவதே ஆண்டவன் கட்டளை. எல்லாம் அவன் செயல். அந்த வாழ்க்கையில் பல விஷயங்கள் வரும் போகும். நிலைத்திருக்கும் என நினைப்பது நிலைத்திருக்காது, நிலைத்திருக்காது என நினைப்பது நிலைத்துவிடும். இதுவும் இறைவனின் திருவிளையாடலே. ஓடமும் ஒரு நாள் கப்பலில் ஏறுமே, அதே போல வாழ்க்கையில் ஒரு முறை வருவது சில விஷயங்களே. அவைகள் போனால் திரும்பாது. அதுதான் தாய், தந்தை, மனைவி, இளமை, முதுமை. இவைகளை நினைத்து அதன் வகையில் நம்மிடம் அதன் சாராம்சங்கள் நிலைத்திருக்க செய்வது மனிதனின் கையில்தான் உள்ளது. தாய்ஸ்தானம் புனிதமானது. அந்த தாய் திரும்ப கிடைக்க மாட்டாள். அந்த தாய்மையானது நமக்கு தன் உதிரத்தை பாலாக்கி நம்மை வளர்க்கிறாள். அந்த தாயின் புனிதம் நினைத்து அவளை போற்றுவோம். தந்தை நம்முடைய வாழ்வில் மிக பெரிய தூண். அன்பு பாசம் காட்டி நல்ஒழுக்கம் கற்றுக் கொடுத்து நமக்கான முகவரி தருபவர். நமக்கு திரும்ப கிடைப்பாரா? அவரையும் போற்றுவோம். மனைவி மிக பெரிய வரப்பிரசாதம். தாய்க்கு பின் தாரம்தானே. நம்மை நம்மை நம்பி வருபவர்களுடன் நல்ல விதமாக வாழ வேண்டாமா?
அன்பு பாசம் காட்டி அரவணைப்போடு நமது வாரிசை காப்பவளை நாம் தொலைக்கலாமா? அவளையும் போற்றுவோம். அடுத்த தாய் வருவது அடுத்ததாய் வருவது இளமை. அதை நேர்மறை சிந்தனையோடு வரவேற்கலாமே. சேர்க்க வேண்டியதை காலத்தில் சேர்த்து நல்ல மகன், நல்ல கணவன், நல்ல அப்பா என்ற பெயரோடு நாம் செய்ய வேண்டிய கடமைகளை சரிவர செய்திட, தேவையான செழிப்பை பெருக்கிட திட்டமிட்டு வாழ்வோடு இளமையை பயன்படுத்துங்கள். இளமை ஒவ்வொரு நாளும் காலண்டரில் தேதி கிழிப்பது போல குறைகிறது. ஆக இளமையில் கற்றுக்கொள்ளாத பாடம் நமக்கு முதுமையில் தோல்வியை பரிசாக பரிசளிக்க தயங்காதே. அடுத்து வருவது முதுமை. நாம் எவ்வளவு தடுத்தாலும் நிற்காது. அந்த நேரத்தில் நமக்கு துணையாய் இருப்பவர்களை நாம் ஒருபோதும் மறக்கவே கூடாது. முதுமையில் நமக்கு வரவேண்டியது அனுசரிப்பு. பொறுமை, விவேகம், நிதானம் இவைகளே தாரக மந்திரம்.